ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே வந்து காலையில் காசிமேட்டுக்கு போயிட்டு எறாவும் மீன் நெத்திலியும் கருவோடியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி சமைக்க போகிறது வந்து மீனையும் எறாவும் தான் சமைக்க போகிறேன். இந்த நெத்திலியும் கருவோடையும் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். தேவைன்னும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சமைச்சிப்பேன். போகும்போது மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். நான் வாங்கி இன்றைக்கி 2 கிலோ மீன் வாங்கினேன். ஒரு கிலோ வந்து 120 ரூபான்னு சொல்லிட்டு 2 கிலோ மீன் வந்து 240 ரூபா கொடுத்து வாங்கிட்டு அதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்காக 50 ரூபா கொடுத்துருந்தேன். எறா தான் கொஞ்சம் ரேட்டாக இருந்துச்சு, 350 ரூபா. கம்மி ரேட்லையும் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் பொடியாக இருக்குது. நமக்கு ஆயறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியமான சைஸ் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து மீனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் எறாவையும் உரித்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம சமையல் வேலை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இப்போ மீனை ஆஞ்சிட்ருக்கேன். மீன் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எறா ஆஞ்சிக்கலாம். இது ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம வந்து இந்த நெத்திலியையும் எறாவையும் வந்து நம்ம பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். கருவாடு வந்து நல்லா தான் காஞ்சி இருந்துச்சு. நான் பார்த்து தான் எடுத்தேன். ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது, கம்மியாகவும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது. நான் மீடியமான ரேட்டில் வந்து பார்த்து வாங்கினேன். கிலோ வந்து 150 ரூபான்னு வாங்கினேன். நல்லா தான் இருந்துச்சு, காஞ்சி இருந்தது. அதனால் அது வாங்கிக்கிட்டேன். நெத்திலி வந்து இது ஒரு கிலோ 350 ரூபா தான். 300 ரூபாலையும் இருந்துச்சு, இதுக்கு மேலே ரேட்லேயும் இருந்தது. அந்த 300 ரூபான்றது வந்து ரொம்ப மஞ்சள் பூத்த மாதிரி இருந்தது. அது நம்ம வாங்கி வச்சோன்னா சீக்கிரமாக கருத்துரும். அதனால் நார்மலான ஒயிட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நெத்திலி இந்த நெத்திலியை வாங்கினேன். இதுவும் நல்லா தான் இருக்குது. இது ஒரு கிலோ வாங்கினேன். ரெண்டுத்தையும் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்னா தேவைன்னும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் செஞ்சுப்பேன். நீங்கள் எப்படி இது மாதிரி வாங்குவீங்களா இல்லை நான் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நெக்ஸ்ட்டு ஒலை ஊற்றி வச்சாச்சு. அரிசிக்கும் கழுவி வச்சிட்டேன். டைம் ஆகுது சமைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து புளி குழம்புக்கு ஊற வச்சுட்டு நம்ம வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டோன்னா சமையல் வேலையை ஈஸியாக முடிச்சிடலாம். அதுக்காக தேவையான அளவுக்கு புளி வந்து நான் கொஞ்சம் ஊற வைக்க போகிறேன். இந்த மாதிரி புளி வந்து ஒரு உருண்டை அளவு, என் கை அளவுக்கு, அவ்வளோதான். இந்த ஊற வச்சுட்டேன்னா இப்போ வந்து மீன் வறுக்கிறதுக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், மீன் வறுக்கிற மசாலா பேக்கெட்டு ஒரு 10 ரூபா அது ஒரு பேக்கெட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டு ஒரு ஆஃப் லெமன் புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு தன்மை நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு மாதிரி செய்வேன். அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்குன்ட்டு. கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் ஃபுல்லாக தடவி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கும். நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வறுத்துக்கலாம். மீன் மசாலா ஃபுல்லாக தடவி ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து குழம்பு கூட்டிக்க போகிறேன். குழம்பு கூட்டி வச்சுட்டு குழம்பு தாளிச்சிடலாம். நல்லா புளியை கரைச்சி இந்த மாதிரி வெடிக்கட்டிட்டேன். வெடிக்கட்டிட்டு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயமும் பாதி, தக்காளி பாதி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா கைவிட்டு கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நல்லா குழம்பு வந்து திக்காகவும் வரும், நல்லாயிருக்கும். இந்த தக்காளி கரைக்கிறதுல அது ஒரு டேஸ்ட்டு இருக்கும். நல்லா ஒரு இது குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும். ஏதோ பரவாயில்ல, நல்லா தான் இது வந்திருக்கு குழம்பு இன்றைக்கி. இப்போ வந்து குழம்பு தாளித்து விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வடகம் இருக்குது. நீங்கள் வடகம் இருந்தால் வடகம் போடுங்க, இல்லையா வெறும் கடுகு வெந்தயம் மட்டும் போட்டு கூட தாளிக்கலாம். கொஞ்சம் வடகம் போட்டிருக்கேன், கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம். இது எல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வதக்கி விட்டு கொஞ்சம் கலரி விடுங்க. கலரி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நான் ரொம்ப இதுவாக செய்ய மாட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. நார்மல் சமையல் தான் சமைப்பேன். என் சமையல் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். நல்லா வதங்கணுன்னு சாதம் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் குழம்பு வந்து கூட்டி வச்ச குழம்ப வந்து ஊற்றிடுங்க.
குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு எறா தொக்குக்கும் இது மீன் நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. அதனால் மீனை போட்டு நம்ம வந்து நான் தலை வாலை போட்டு தான் குழம்பு வைப்பேன். மீன் வந்து வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா வந்து குழம்பு மீன் யாரும் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சமாக அந்த குழம்பு மீன் குழம்பு வாசனைக்காக தான் நான் அந்த தலையும் வாலையுமே போட்டு வைக்கிறேன். சாப்பாடு வெடிச்சிட்டேன், அதை எடுத்து நிமித்தி வச்சாச்சு. இதுக்கப்புறம் குழம்பு அந்த சைடு வச்சுட்டு இந்த சைடு வந்து நம்ம எறா தொக்கு ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர செவரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க தக்காளியும். அதுக்குள்ளே என் தங்கச்சி கால் பண்ணிட்டா. அவகிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா நொய் நொயின்னு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பாள். அதுதான் ஃபோன் பேசிகிட்டே அம்மா கொஞ்சம் நேரம் வெய்மா அப்படின்னு சொல்லி வைக்கவே சொல்லிட்டேன். இந்த சைடு மீன் எண்ணெய் காஞ்சிடுச்சு, அதனால் மீனை வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எறாவை போட்டு ஒரு கலர் கலரிட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் வெங்காய தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகும். வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து எறாவை போட்டுக்கலாம். நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு போடுங்க. நான் தண்ணி ஏற்கனவே புழிஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. திருப்பி கலரி விட்டிங்கன்னா நம்ம நல்லா வதங்கிடும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம்.
நான் காரம் கம்மியாக தான் போடுறேன் இந்த இன்றைக்கி. ஏன்னா மீன் குழம்பு தானே வச்சுருக்கோம், அதனால் இது கொஞ்சம் காரம் கம்மியாக பண்ணலாம். மிளகாத்தூள் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரிக்கோங்க. இப்படியும் கலருனா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட கலரிக்கலாம். மீன் நல்லா செவந்துருச்சு. அந்த சைடு எறா தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கலரி விட்டு அடி பிடிக்காமல் இருக்கும், அதனால் கலரி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க எங்களோட சண்டே சமையல். மீன் குழம்பு, எறா தொக்கு, மீன் வறுவல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் நல்லா ரெண்டு சைடும் செவந்துருச்சு. இப்போ மீனை வந்து பிளேட்டில் எடுத்துக்கலாம். எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அது அம்மாவுக்காக தான் கொஞ்சம் சாப்பாடு கட்டி கொடுத்துட்ருக்கேன். வாமானா வரவே இல்லை. எனக்கு சாப்பாடு மட்டும் கொஞ்சம் கொடுத்து அனுப்புமான்னாங்க. சரி என் பையன்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்சமாக சாப்பாடு கொடுத்துட்டு 2 மீன் வச்சு கொஞ்சமாக எறா தொக்கு வச்சு அம்மாவுக்கு கொடுத்துருவேன். பையன் எடுத்துகிட்டு போயிடுவான் அம்மா வீட்டுக்கு. இங்கேருந்து அம்மா வீடு கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது, அங்கே எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவான். இந்த பையன்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்னா அவன் எடுத்துகிட்டு போயிடுவான். கொடுத்துட்டு வரேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வறுவல், எறா தொக்கு. எங்கள் சண்டே இப்படி தான் போச்சு. உங்கள் சண்டே எப்படி போச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி ரெகுலராக என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.